Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உப்புத்தாள் உரைகல் உங்களை பொன்னாக விளங்க செய்வதற்காகவே. ஆதார வசனம் ரோமர் 11ஆம் அதிகாரம் 25வது வசனம். மேலும் சகோதரரே, நீங்கள் உங்களை புத்திமான்கள் என்று எண்ணாதபடிக்கு, உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதபடிக்கு ஒரு ரகசியத்தை நீங்கள் அறிய வேண்டும் என்று இருக்கிறேன். அது என்னவெனில், புறஜாதியுடைய நிறைவு உண்டாகும் வரைக்கும் இஸ்ரவேலரில் ஒரு பங்குக்கு கடினமான மனது உண்டாயிருக்கும். நிறைவானவரின் மக்களே, மேற்கண்ட வசனத்தை கேட்ட மாத்திரத்தில் புரியவில்லையே என்று குழம்ப வேண்டாம். புரியும்படியாக சொல்கிறேன். நம்மை முழுமையாக கர்த்தர் விரும்புகிற வண்ணம் ஆகும் வரைக்கும் நமக்கு உப்புத்தாள் உரைகள் டெஸ்ட் பேப்பர் உண்டு. இஸ்ரவேல் மக்களில் ஒரு பங்கு கடினமான மனதாக ஏன் வைக்கிறார் என்றால், அவர்கள்தான் நேரடி சுதந்திரர்கள், பங்காளர்கள். அவர்கள் கடினப்பட கடினப்பட நம்மேல் கிருபையாய் இறங்குவார். நம்மை முழுமையாக்குவதற்காக, நம்மை முழுவதும் ரட்சிப்பதற்காக அங்கு ஒரு பங்கு வைத்து வைத்திருக்கிறார். என்னை காணாதவர்கள் காண்பார்கள் என்றும் காணியாட்சிக்கு புறம்பே இருக்கிற அனைவரையும் உள்ளே கூட்டி சேர்ப்பேன் என்பதே இது. இருக்கட்டும். கர்த்தருடைய சித்தம் நாம் அவர் நமக்கென்று வைத்து வைத்திருக்கிற அத்தனையும் பெற்று பூரணர்களாக திருப்தியாக்கி அவர் விரும்புகிற வண்ணம் வாழ்ந்து அவரை மகிமைப்படுத்தி நாமும் கனத்துக்குரிய பாத்திரங்களாக மாறி சாட்சியாக வாழ வேண்டும் என்பதே, சாட்சியை வைத்துவிட்டு போக வேண்டும் என்பதே அவருடைய சித்தம். நம்முடைய பரம்பரைகளுக்கு, நம்முடைய வம்சங்களுக்கு நாம் எதை சேர்த்து வைக்கிறோமோ சாட்சி இருக்க வேண்டும். அவர்கள் இப்படி வாழ்ந்தார்கள், அப்படி போல நாம் வாழ வேண்டும் என்ற சாட்சி வைத்துவிட்டு போக வேண்டும். இதை அவர் காம்ப்ரமைஸ் பண்ணி கொள்வதே இல்லை. நாம் தான் கொஞ்சத்திலே திருப்தியாகி விடுகிறோம். எந்த கொஞ்சத்திலே ஜெபிக்கிறோம், ஆலயத்துக்கு தவறாமல் போகிறோம், தசமபாகம் காணிக்கை செலுத்துகிறோம் என்று நமக்கு நாமே மார்க்கு போட்டுக் கொள்கிறோம். இவைகளெல்லாம் செய்ய வேண்டியது, அவசியம் செய்ய வேண்டியது. இதற்கு மார்க்கு போட்டுக்கொள்ளக்கூடாது. நாம் மறுபடியும் தெய்வ குடும்பத்தில் பிறந்துள்ளோம், மறுபிறப்பு ரட்சிப்பு அடைந்துள்ளோம். இந்த பூமிக்குரிய தாயின் தகப்பன்மார் இருந்தாலும் நாம் மறுபடியும் பிறந்தோம் என்பது இயேசுவின் இரத்தத்தினாலே பிறந்திருக்கிறோம். பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அந்த பழையவைகளெல்லாம் துடைத்துவிட்டு ஒரு புது பிறப்பு எடுத்துள்ளோம். நம்முடைய ஐடென்டிட்டி மாறிவிட்டது. இதற்கு தகுந்தாற்போல் நமது ஆட்டிடியூட், குணம், பழக்கம் மாற வேண்டும். இதை நாமாகவே இப்படித்தான் என்று வைத்துக்கொள்ளக்கூடாது. இப்படி அவர் விரும்புகிற வண்ணம் ஆட்டிடியூட் மாற வேண்டும் என்பதற்குத்தான் இந்த உப்புத்தாள், இந்த உரைகள். ஏன்னா நாம் மாற்றிக்கொள்ள முடிவதில்லை. அதற்கு இதெல்லாம் தேய்ச்சா தான் வருது.
வேதம் என்ன வரையறை வைத்திருக்கிறது அதன்படிதான் நடக்க வேண்டும். இதற்குத்தான் உதவி செய்ய பரிசுத்த ஆவியானவர் நம்முள்ளே வாசம் செய்கிறார். அவர் தானாக எதையும் செய்வதில்லை. இயேசு சொன்னதுபோல் என்னிடத்திலிருந்து நான் சொன்னதை எடுத்து உங்கள் நினைப்பூட்டுவார் என்று தான் சொல்கிறார். போதித்து, வழிநடத்தி, ஆலோசனை கொடுத்து, பலன் கொடுத்து, ஞானம் கொடுத்து, உற்சாகப்படுத்தி அவர் வகுத்திருக்கும் பாதையை நடத்தவே, நம் தலையை உயர்த்தவே, கர்த்தர் நம்மூலம் மகிமைப்படவே அவர் நமக்குள் இருக்கிறார். வேறு என்னங்க வேண்டும்? சகலமும் அவர் செய்வார். அவருடைய கிருபை போதுமானது. இத்தனையும் அவர் கிருபைக்குள் இருக்கிறது. இதற்கு தடை நம்ம சுயம். இந்த சுயம் சாக வேண்டும். இது அற்பமாய் சொற்பமாய் சாகாது. நாம் ஆவியானவர் ஆலோசனைப்படிதான் நடக்க முடிவெடுத்திருப்போம், பொருத்தனையும் செய்திருப்போம். இது சரியானதுதான். இதற்கு உதவி செய்ய ஆவியானவர் தயாராகவும் இருக்கிறார். ஆனாலும் காரியங்கள் எளிதாக நடந்து விடுவதில்லை. இதற்கு நமக்கு ஒரு தடுப்பூசி உண்டு, உரைகள் உண்டு, உப்புத்தாள் உண்டு. உரசி உரசி இதில் நாம் நிலையாக இருக்கிறோமா என்பதை உறுதிப்படுத்துவதற்குத்தான் இந்த டெஸ்ட் பேப்பர் எல்லாம். இனி கோபிக்கவே மாட்டேன்ப்பா, அதிகாலை எழும்பி உங்கள் சமூகத்தில் அமருவேன், அன்றன்றைய வேலையில் அன்றே முடிப்பேன், யாரை பற்றி காசிப் பண்ண மாட்டேன் என்று இன்னும் ஏராளமாக தாராளமாக முடிவு எடுத்து கர்த்தர் சமூகத்தில் வைத்து ஜெபித்து உறுதி பண்ணி கொண்டு இருப்போம். சர்ச்சிலிருந்து வீட்டுக்கு வந்தால் டெஸ்ட் பேப்பர் ஆயத்தமாக இருக்கும், உரைகள் உப்புத்தாள் ரெடியாக வைத்திருப்பார் கர்த்தர். இந்த உப்புத்தாள்களை வெளியிலிருந்து கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம சொந்த வீட்டாரே போதும். மனுஷனுடைய சத்துருக்கள் வீட்டார் தானே, மீகா 7:6 சொல்லுகிறது. இப்படி உரசி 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 பட்டு பட்டு காயப்பட்டு காயப்பட்டு ரணமாகி அப்புறம் முடிவுக்கு வந்து அந்த முடிவிலே நிலைத்திருப்போம். அதுவரை விட மாட்டார். மாறுவோம், கொஞ்ச நேரம் தாக்கு பிடிப்போம், பின் சுயம் எழும்பிவிடும். இந்த இடத்தில் நம்மையே நமக்கு காட்டுவார், பார்த்தியா, நீயே பார், உன்னுடையதை நீயே பார் என்று. நாளையிலிருந்து நிச்சயம் அதிகாலை எழும்புவேன் என்று நம்மையே தட்டி கொடுத்து கொள்வோம். தினமும் இதே தான், நாளையிலிருந்து நாளை, அந்த நாளை எப்போ வருவோம். ஆவிக்குரிய பண்புகள் மாறும். சரீரத்தை பேணி காப்பது இரண்டிற்கும் உப்புத்தாள் உண்டு. சரீரம் இருந்தால்தான் ஆவிக்குரிய காரியத்தை செய்ய முடியும். ஆவிக்குரிய எப்பொழுது அது உற்சாகம்தான், சரீரம்தான் பலவீனப்பட்டு போகிறது. என்னுடைய ரிட்டையர்மெண்ட் காலத்தில் அந்த பீரியடு கடைசி 6 வருடங்கள் தினமும் சேலஞ்சு தான். உரைகள், உப்புத்தாள் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். இதை நான் அவ்வப்போது சாட்சியாக கூறி வந்திருக்கிறேன். அப்போது நான் கர்த்தரிடம் கேட்பேன், என்னிடம் என்ன தவறு இருக்கிறது என்று சொல்லுங்கப்பா, நான் சரி செய்து கொள்கிறேன். எனக்கு தெரிந்த வரையில் உங்களை தேடுகிறேன், எல்லாமே சரியாகத்தான் செய்து வருகிறேன் என்று கருதுகிறேன், எனக்கு ஏன் இத்தனை பாடுகள் என்று கேட்பேன். பதில் இல்லை. அத்தனையும் தப்புவித்தார், பலப்படுத்தினார், சாட்சியாக வைத்தார். பின் நாட்களில் எத்தனையோ வருடங்கள் கழித்து இதற்கு பதில் சொன்னார். நான் உன்னை உருவாக்கவே அந்த உப்புத்தாளை வைத்தேன். அன்று நீ உருவாகாமல் இருந்திருந்தால் பொறுத்து கொள்வது எல்லாவற்றிலும் உருவாக்கினேன். இன்று நீ சில பல காரியங்களை எளிமையாக டேக் it ஈஸியாக எடுத்துக்கொள்கிறாயே, அப்படி உன்னால் இப்போது எப்போது இருக்கவே முடியாது. அதற்காகத்தான் அங்கு உன்னை நான் உருவாக்கினேன்.
ஊழியத்தில் இறங்கும் போது மேலும் பேசினார். அந்த பாடுகள், வேதனை, பெயின் உனக்குத்தான் தெரியும். அப்படிப்பட்டவர்களுக்கு வேதத்தின் மூலம் உன்னை ஆலோசனை கொடுக்க வைக்கவே அவற்றை அனுமதித்தேன் என்றார். நன்றி தகப்பனே என்று கண்ணீர் மல்க ஸ்தோத்திரம் செலுத்தினேன். சில வியாதிகள் தொடர்ந்து வருவதற்கு காரணம் இன்னும் நாம் சில உணவு பழக்க வழக்கத்தை ஸ்ட்ரிக்டாக இருக்க வேண்டும், முழுமையாக இருக்க வேண்டும், அதிலிருந்து விடுதலையாக வேண்டும். அதற்காகத்தான் வைத்திருக்கிறார். அதாவது நாவை கட்டுப்படுத்த வேண்டும். அடுத்து ஒரு சிறு சிறு அளவு கூட கசப்பு, வெறுப்பு, பழி வாங்க கூட நமக்குள்ளே இருக்கவே கூடாது. அது நஞ்சுங்க, அதுதான் நஞ்சு. ஆணி வேரோடு பிடுங்கி எரிந்து விட வேண்டும். அது ஆணி வேரோடு நாமே பிடுங்கி எரிகிற வரை அந்த உப்புத்தாள் உரைகள் நம்மளை உரசி கொண்டு தான் இருக்கும். மக்களே, கரிசனையும் அன்பு கொண்டவர்களுக்குத்தான் இந்த உப்புத்தாள் உரைகள், எல்லாருக்கும் கிடையாது. எல்லாருக்கும் சிக்ஷை கிடையாது. யார் அவருடைய பிள்ளையோ அவர்களுக்கு தான் சிட்சிக்கிறார். நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன், ஆகையால் நீ ஜாக்கிரதையாயிருந்து மனம் திரும்பு என்று வெளிப்படுத்தல் 3:19 கர்த்தர் சொல்கிறார். நீதி 3:12, எபிரேயர் 12:5-6 வசனம் இதை உறுதிப்படுத்துகின்றன. உங்களை உருவாக்கவே இவர்களை அனுமதிக்கிறார். ஆகையால் அது நல்லது என்று ஏற்றுக்கொள்ளுங்கள், உருவாக்கி கொள்ளுங்கள். உருவாகாமல், உருப்படியாகாமல், அவர் நினைக்கிற வண்ணம் வராமல், அவர் நினைத்தது தயார்படுத்ததே நாம் முழுமையை அடைய முடியாது. இது இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் லேட் ஆகிறது என்பதற்கு. உருவாகும் போதே உங்களை தட்டி கொடுக்கும் வகையில் ஆசீர்வதிப்பார். உங்களை அப்படியே தேய்ச்சிக்கிட்டே இருக்க மாட்டார். கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எடுத்து தருவார். பார் இதெல்லாம் வச்சிருக்கிறேன், இதை பார் இதெல்லாம் வச்சிருக்கிறேன்னு சொல்லி காட்டுவார். உங்களை கனப்படுத்துவார். முற்றிலும் தேறினவர்கள் ஒருவரும் இல்லைங்க. 100% தேறினவர்கள் யாரும் கிடையாது. நம்மை அப்படி அவர் எதிர்பார்ப்பதில்லை. முற்றிலும் கீழ்ப்படியத்தான் விரும்புகிறார். ஆசீர்வதிப்பது அவருக்கு சாதாரண காரியம். ஆசீர்வதிப்பாரோ மாட்டாரோ இந்த எண்ணம் போய்விட வேண்டும். அந்த உப்புத்தாள் உரசி வரும்போது கம்ப்ளீட்டாக போயிடும். உங்களை கொண்டு என்ன செய்ய வேண்டும், அதற்கு நீங்கள் எப்படி இருக்க வேண்டும், அவர் சித்தத்தை என்ன என்ன நிர்ணயித்திருக்கிறாரோ அது வரும் வரை அதை அனுமதிப்பார். இது எவ்வளவு காலம்? அவ்வளவு காலம்தான். ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், உரைகள் உப்புத்தாள் உண்டு. ஆனால் உங்களை அந்த உரைகள் ஒப்புத்தாள் ஒப்பு கொடுக்க மாட்டார், எதிரிடம் ஒப்பு கொடுக்க மாட்டார், விடமாட்டார், விட்டு கொடுக்கவும் மாட்டார். கற்றுக் கொடுப்பார். தம் பிள்ளை தனியாக வைத்து கற்றுக் கொடுப்பார், ஸ்திரப்படுத்துவார். நீங்கள் நிலையாக நில்லுங்கள். உங்களை யாவரும் காணும் வகையும் எட்டி பிடிக்க முடியாத உயரத்தில் உயரமாக வைப்பார், உயர்வாக வைப்பார். இதற்கு வேதத்தில் பரிசுத்தவான்கள் சாட்சி நமக்கு போதுமானது. ஜெபிக்கலாம். தகப்பனே, இதோ அடியாளும் உமது கையில் இருக்கிறேன், உருவாக்கும். உமது நல்ல ஆவியான நேர்வழியா நடத்துவாராக. இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு ஏது நடந்தாலும் அது என்னுடைய நன்மைக்கே கர்த்தர் அனுமதித்திருக்கிறார். பாடுகளை சகித்து பாடத்தை ஏற்றுக்கொண்டு பொன்னாக விளங்குவேன். ஆமேன். ஹல்லேலூயா.